புத்தக பிரியர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பூர்ண சந்திரோதயம் பகுதி ஒன்பது தொடர்கிறது. இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கு அடுத்த தொடர்ச்சியை நான் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஒன்பதாம் பகுதியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஒன்பதாவது அத்தியாயம். காளையும் கொம்பேரி மூக்கனும். மறுநாளைய பிற்பகல் மூன்று மணி சமயமாயிற்று. பூர்ண சந்திரோதயம் மேன்மாடத்தில் பவளக்கொடி பந்தலின் கீழ் போடப்பட்டிருந்த சொகுசான ஒரு சோபாவின் மீது உட்கார்ந்து கொண்டிருந்தாள். அவ்விடத்தில் வேறு எவரும் காணப்படவில்லை. அவள் முதல் நாள் அலங்கரித்து கொண்டிருந்ததைக் காட்டிலும் பதின்மடங்கு சிறப்பாகவும் வசீகரமாகவும் அன்றைய தினம் தன்னை அலங்கரித்து கொண்டு யாரோ ஒருவரது வருகையை எதிர்பார்த்தவளாய் தனியாய் உட்கார்ந்திருந்தாள். அவள் வழக்கமாக செய்து கொண்டிருப்பது போல புஸ்தகம் படித்தல், கிளிகளோடு கொஞ்சுதல், பல வகைப்பட்ட நூல்களினால் பூ போடுதல், புஷ்பங்களை கொய்து முகத்தில் முகர்ந்து பார்த்தல் முதலிய எந்த காரியத்திலும் தனது கவனத்தை செலுத்தாமல் ராஜபாட்டையில் ஏதேனும் வண்டி சென்றால் அது தனது மாளிகையின் வாசலில் நிற்கிறதோ என்பதை கவனித்துக் கொண்டிருந்தாள். அவளிருந்த இடம் ராஜபாட்டையின் பக்கத்தை நோக்கியதாக இருந்தாலும் அவள் அங்கே இருந்து ஜன்னல்களின் கதவுகளை மூடி வைத்திருந்தாள். அவளது மனமும் தேகமும் ஒருவிதமாக சஞ்சலமடைந்து கொண்டிருந்தன. ஆனால் அன்றைய தினம் எதிர்பார்க்கும் மனிதரை சந்திப்பதில் அவள் அதிக இன்பத்தையோ துன்பத்தையோ எதிர்பார்த்தவளாக காணப்படாவிட்டாலும் தான் அதிக திறமையாகவும் தந்திரமாகவும் நடந்து காரிய சித்தி பெற வேண்டுமே என்ற எண்ணத்தினால் அந்த அணங்கு ஒருவித மன எழுச்சி அடைந்திருந்தமையால் அவளது மனமும் உடம்பும் சலனப்பட்டு ஒருவிதமான துடிப்பை கொண்டிருந்தன. அப்போது அவளது பார்வை எதிர்பார்த்து சுவரில் மாட்டப்பட்டிருந்த கடிகாரத்தின் மீது சென்றது. மணி சரியாக மூன்று ஆகியிருந்தது. அவள் உடனே தனது ஆசனத்தை விட்டு எழுந்து பக்கத்திலிருந்த ஒரு மேஜையண்டை போய் அதன் மேல் வைக்கப்பட்டிருந்த ஒரு கடிதத்தை எடுத்து பிரித்து அதை படிக்கலானாள். அத்தரின் வாசனை கமழ்ந்து கொண்டிருந்த அந்த கடிதம் அடியில் வருமாறு எழுதப்பட்டிருந்தது. மகாராஜ ராஜேஸ்வரி மாகாணம் தாங்கிய பூர்ணச்சந்திரோதயத்தாம்மாள் அவர்கள் சமூகத்திற்கு சேரங்குளம் இனாம்தார் மிகவும் பட்சமாக எழுதி கொள்ளும் லிகிதம். உபய குசலம். நீங்கள் குடியிருந்து வரும் ஜெகன்மோகன் விலாசம் என்ற மாளிகையை நான் நேற்றைய தினம் விலைக்கு வாங்கியிருக்கிறேன். அதை தவிர எனக்கு இந்த ஊரில் இன்னமும் பல வீடுகளும் சொந்தமாக இருக்கின்றன. நான் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் பார்த்து இன்னமும் என்னென்ன சௌகரியங்களும் வசதிகளும் தேவை என்பதை பார்த்தும் கேட்டும் அறிந்து கொண்டு அவைகளை உடனே செய்து கொடுக்க எண்ணம் கொண்டிருக்கிறேன். தங்களை போன்ற தக்க குடித்தனக்காரர்கள் என்னுடைய வீடுகளில் இருப்பதை நான் நிரம்பவும் பெருமையாகவும் கண்ணியமாகவும் நினைத்து கொண்டிருக்கிறேன். ஆகையால் இப்போது இருப்போரை போகச் செய்ய வேண்டுமென்ற எண்ணமே நான் கொள்ளவில்லை. அவர்களோடு கலந்து பேசி அவர்கள் என்னென்ன வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும் என்கிறார்களோ அவைகளை எல்லாம் உடனே பூர்த்தி செய்து கொடுத்து அவர்கள் சந்தோஷமாக இருக்கும்படி செய்ய உத்தேசிக்கிறேன். இது சம்பந்தமாக நான் தங்களோடு சில நிமிஷ நேரம் பேசும்படி தாங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும். இன்றைய தினம் பிற்பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணிக்குள் நான் வந்து தங்களை காணலாம் என நிச்சயித்திருக்கிறேன் என்று எழுதப்பட்டிருந்த கடிதத்தை படித்து பார்த்த பூர்ணச்சந்திரோதயம் அதை மடித்து மறுபடியும் முன்போல வைத்துவிட்டு இரண்டு முதல் மூன்று மணிக்குள் வருவதாய் நன்றாக குறித்து எழுதியிருக்கிறார். மணி சரியாக மூன்றாகிறது. அவர் இன்னமும் வரவில்லையே, வராத காரணம் என்னவோ தெரியவில்லையே என்று நினைத்த வளாய் அந்த விடுதியில் அங்கும் இங்கும் உலாவத் தொடங்க அதே நிமிஷத்தில் அவளது வேலைக்காரன் ஒருவன் ஓடி வந்து சேரங்குளம் இனாம்தார் வந்திருக்கிறார் என்றான். அதை கேட்ட பூர்ண சந்திரோதயம் அவரை அழைத்து வரும்படி உடனே உத்தரவு கொடுத்து சேவகனை அனுப்ப அடுத்த நிமிஷம் சேரங்குளம் இனாம்தார் புன்னகை தவழ்ந்த முகத்தினராய் அந்த விடுதிக்குள் வந்து சேர்ந்தார். அவர் இருபத்தாறு அல்லது இருபத்தேழு வயது அடைந்தவர் என்றும் வசீகரமான அழகு வாய்ந்தவர் என்றும் ஆனால் வரம்பு கடந்த சிற்றின்ப நாட்டத்தால் இளைத்து வெளுத்து போன தோற்றமுடையவர் என்றும் நாம் முன்னரே கூறியிருக்கிறோம். அவர் அன்றைய தினம் விலையுயர்ந்த ஆடை ஆபரணங்களை அணிந்து ஜரிகைகளும் வைரங்களும் ஜொலிக்க மிகவும் ஆடம்பரமாகவும் வசீகரமான தோற்றத்தோடும் வந்து சேர்ந்தார். அவர் நல்ல தீஷண்யமான புத்தியுடையவர் என்பதை அவரது முகத்தோற்றமே காண்பித்தது. அவர் அந்த விடுதிக்குள் நுழைந்தபோது பூர்ணச்சந்திரோதயம் நின்று கொண்டிருந்தாள். அவரை கண்டவுடனே அவள் மரியாதையாகவும் கம்பீரமாகவும் அவரை வரவேற்று எதிரிலிருந்த ஒரு நாற்காலியை சுட்டிக்காட்டி அதன் மேல் உட்கார்ந்து கொள்ளும்படி கூறிவிட்டு தானும் சிறிது தூரத்தில் ஒரு சோபாவின் மீது உட்கார்ந்து கொண்டு தனது கடைக்கண் பார்வையால் ஒரு நொடியில் அந்த யௌவன புருஷரை உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரையில் பார்த்து, சரி, நான் கேள்விப்பட்டபடிதான் இவருடைய தோற்றமும் இருக்கிறது என்று தனக்குள் எண்ணிக்கொண்டாள். அதுபோலவே சேரங்குளம் இனாம்தாரும் ஒரே பார்வையில் அவளது சர்வாங்கத்தையும் நோக்கி ஒவ்வொரு அழகையும் கண்டு களிகொண்டு பூரித்து புலங்காகிதமடைந்தவராய், அடாடா, என்ன அழகு, என்ன சொகுசு, ஐயோ, இப்படிப்பட்ட தெய்வ கன்னிகையை அடையும்படியான பாக்கியம் எந்த புண்ணியவானுக்கு கிடைக்கப் போகிறதோ? நான் தூரத்திலிருந்து பார்த்ததை விட இப்போது இவளுடைய அழகு ஆயிரம் மடங்கு விசேஷமாக தோன்றுகிறதே. இவளுடைய ஒவ்வொரு அங்கத்தையும் பார்த்து ஆனந்திக்க பதினாயிரம் கண்கள் வேண்டும் போல் இருக்கிறதே. ஆகா, எவ்வளவு அபாரமான சிருஷ்டி! இப்படிப்பட்ட மோகனாங்கியை நான் இதுவரையில் கண்டதே இல்லை என்று தமக்குள் எண்ணிக்கொண்டவராய் அவளை நோக்கி, பூர்ண சந்திரோதயம், எந்த இடத்திலும் வீட்டின் சொந்தக்காரருக்கும் குடியிருப்போருக்கும் அந்தரங்கமான பிரியம் இருப்பதே வழக்கமில்லை. ஆகையால் நான் வீட்டின் சொந்தக்காரன் என்கிற முறைமையில் உன்னை சந்திக்க நேர்ந்ததை பற்றி ரொம்பவும் விசனம் உண்டாகிறது. அழகே வடிவாக நிறைந்துள்ள அம்பாளின் சந்நிதியில் தரிசனம் பெற ஒரு பக்தன் வரும் முறைமைப்படி நான் வந்திருக்கிறேன் என்று சொல்வதே மிகவும் பொருத்தமான வாக்கியம் என்றார். அதை கேட்ட பெண்மணி மிகவும் குறும்பாகவும் குத்தலாகவும் பேசத் தொடங்கி, நீங்கள் சொல்வது அழகாக இருக்கிறதே. இந்த ஜெகன்மோகன் விலாசத்தை பற்றி நீங்கள் எனக்கு விக்கிரய சாசனமோ அல்லது வாடகை பத்திரமோ எழுத நேருமானால் அந்த பத்திரத்திலும் நீங்கள் இப்படிப்பட்ட பெருமைப்பாடான வார்த்தைகளையும் முகஸ்துதியான வார்த்தைகளையும் எழுதுவீர்கள் போலிருக்கிறதே என்று கூறினாள். உடனே அந்த யௌவன புருஷர் சந்தோஷத்தினால் மலர்ந்த முகத்தினராய், ஓஹோ, தடை என்ன? அப்பேற்பட்ட சந்தர்ப்பம் நேரிடும் பட்சத்தில் அந்த பத்திரத்தை நான் தான் சாசனமாக எழுதிவிட எண்ணுகிறேன். ஏனென்றால் உன்னுடைய யோக்கியதைக்கு அதுதான் சரியான மரியாதையாக இருக்கும் என்று கூறி கண் சிமிட்டினார். உடனே பூர்ண சந்திரோதயம் வேடிக்கையாக பேசத் தொடங்கி, சரிதான், நீங்கள் இதே மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அதில் குடியிருக்கும் மனிதர்களுக்கு எல்லாம் சாசனம் எழுதி கொடுத்து விட்டு வந்தால் உங்களுக்கு சரியான லாபம்தான் கிடைக்கும். நீங்கள் போட்ட முதலையெல்லாம் இழந்து போவதோடு உங்களுடைய வீடுகளுக்கு போகும் உரிமையையும் அதில் உள்ளவர்களை பார்த்து அவர்களோடு பேசும் சந்தர்ப்பங்களையும் கூட இழந்துவிட நேருமே என்றாள். சேரங்குளம் இனாம்தார், அப்படி எல்லோரும் எழுதி கொடுக்க எனக்கென்ன பைத்தியமா? நான் கொடுப்பதாக சொன்னது உனக்கு மாத்திரம்தான். ஏனென்றால் நீ மற்றவர்களைப் போல் அல்லாமல் கொடுத்தவரிடத்தில் நன்றி விசுவாசம் பாராட்டுவது அன்றி அவர்களை விலக்கவும் மாட்டாய் என்பது எனக்கு நிச்சயமாக தெரியும். பூர்ணச்சந்திரோதயம். நான் எப்போதும் எந்த பொருளையும் எனக்கு மாத்திரம் பெற்றுக்கொள்கிற வழக்கமே கிடையாது. ஏனென்றால் பிறருக்கு இல்லாமல் நான் மாத்திரம் ஒன்றை பெற்றுக்கொண்டால் என் விஷயத்தில் பிறருக்கு பொறாமை ஏற்படும். ஆகையால் எனக்கு மாத்திரம் செய்வதானால், தாங்கள் கனகாபிஷேகம் செய்வதானாலும் அதை நான் ஒரு திறமா திறனமாக மதித்து விலக்கக்கூடியவள். சேரம்குளம் இனாம்தார் புன்னகையோடு, நான் உனக்குத்தான் சாசனம் எழுதி கொடுக்கும் விஷயம் பிறருக்கு தெரிந்தால் அல்லவா அவர்கள் பொறாமைப்பட போகிறார்கள். அவர்களுக்கு தெரியாமலேயே வாங்கி கொண்டால் அது சரியாக போகிறது. பூர்ணச்சந்திரோதயம். நாம் எதை மறைத்தாலும் மறைக்கலாம். ஒருவர் வழங்கிய தன தான தர்மங்களை மாத்திரம் மறைத்து வைக்க கூடாது. அப்படி மறைத்து வைத்தால் கொடுத்தவர்களுக்கு இந்த உலகத்தில் புகழ் இல்லாமல் போகும். அது பலருக்கு தெரிய வேண்டும். அவர்கள் நல்ல கொடையாளி கொடையாளி என்று புகழ வேண்டும். அப்படிப்பட்ட வெகுஜனவார்க்கு ஏற்பட்டால் இகலோகத்தில் பெருமையும் திருப்தியும் உண்டாவதோடு அடுத்த லோகத்திலும் புண்ணியம் பலிதமாகும். அந்த விஷயம் அவ்வளவோடு நிற்கட்டும். நாம் இப்படி ஆசியமாக பேசிக்கொண்டே போனால் நீங்கள் கருதி வந்த காரியத்தை பேச சாவகாசம் இல்லாமல் போய்விடும். ஆகையால் நாம் விளையாட்டு பேச்சை விட்டு சாராம்சமான பேச்சை பேசுவோம். நீங்கள் இந்த வீட்டை நேற்றைய தினம்தான் விலைக்கு வாங்கினீர்கள் போல் இருக்கிறது. இதில் இன்னும் என்னென்ன சௌகரியங்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்பதை கேட்பதற்காக நீங்கள் இங்கே வந்ததல்லவா? ஆம், உண்மைதான். அதே விஷயமாகத்தான் நான் இப்போது பேசுகிறேன். உனக்கு என்ன விதமான சௌகரியம் செய்து கொடுக்கலாம் என்று கேட்பதற்காக நான் இங்கே வந்தேன். வந்து உன்னை நெருங்கி பார்த்தவுடனே என் மனசில் ஒரு யோசனை தோன்றியது. எப்போதும் இந்த மாளிகையில் நீ இருப்பதற்காக தக்க மேம்பாடுடையவளாக இருக்கிறாய். ஆகையால் இந்த மாளிகையை உனக்கே கொடுத்து விட்டால் அதுதான் உன்னுடைய யோக்கியதைக்கு தக்க சௌகரியம் என்று எண்ணம் உண்டாயிற்று. ஆகையால் தான சாசனம் எழுதி இந்த மாளிகையையே உனக்கு கொடுத்துவிட நினைத்து அந்த விஷயத்தை உன்னிடத்திலும் பிரஸ்தாபித்தேன். ஓஹோ, அப்படியா? இந்த மாளிகையில் இருப்பதற்கு தகுந்த யோக்கியதை என்னிடத்தில் இருக்கிறது. ஆகையால் நீங்கள் இதை எனக்கு சாசனம் செய்துவிட நினைக்கிறீர்களோ? இந்த மாளிகையில் இருக்க தகுந்த யோக்கியதை எனக்கு இருக்கிறது என்றால் இதை விலைக்கு வாங்க தக்க யோக்கியதை எனக்கு இருக்கிறது என்றுதான் அர்த்தமாகும். இதை நீங்கள் ஒரு பிச்சைக்காரனுக்கு கூட தானமாக கொடுத்து விடலாம். அவனும் அதில் இருக்க அருகமானவன் ஆகிவிடுவான். தானமாக கொடுத்தால் எப்படிப்பட்டவனும் அதில் இருக்க தக்கவனாகி விடுவான். இதை விலைக்கு வாங்கும் யோக்கியதை யாருக்கு இருக்கிறதோ அவன்தான் உண்மையில் இதில் இருக்க தகுந்தவன். ஆகையால் நீங்கள் எனக்கு இதை விலைக்கு கொடுப்பதானால் நான் வாங்கிக் கொள்ள தடையில்லை. இனாம்தார், நான் உன்னிடத்தில் வியாபாரம் சம்பந்தமாகவே பேச வரவில்லை. உனக்கு வேண்டிய வசதிகள் செய்து கொடுக்கவும் உன்னோடு பழகி உன்னுடைய சிநேகத்தை சம்பாதித்து கொள்ளவுமே நான் வந்தது. வசதிகள் என்றால் வீட்டை எனக்கே தானம் செய்து விடுவது என்று ஒரு நாளும் அர்த்தமாகாது. என்னோடு பழகி என்னிடத்தில் சிநேகம் செய்ய வேண்டுமென்று நீங்கள் ஆசைப்படுவதாக சொல்வது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. என்னை போன்ற குடும்பஸ்திரீ உங்களை போன்ற அந்நிய புருஷரிடத்தில் சிநேகம் செய்வது நம்முடைய தேசத்தில் நடக்கத்தகாத விஷயமல்லவா? ஏன் அப்படி சொல்கிறாய்? நம்முடைய தேசத்தில் முன்பின் பழகி அறியாத ஸ்திரீ புருஷர்களுக்குள் சிநேகம் உண்டாவதில்லையா? நம்முடைய தேசத்தில் ஒரு பெண்ணை பார்த்து அந்நிய புருஷன் ஆசைப்பட்டு காதலிப்பது இல்லையா? கல்யாணம் செய்து கொள்வதில்லையா? கல்யாணம் செய்து கொள்ளும் ஒவ்வொரு ஸ்திரீயும் புருஷனும் அதற்கு முன் பழகினவங்களாகத்தான் இருக்க வேண்டுமா? ஏதேது நீங்கள் கருதி வந்த காரியத்திற்கு சம்பந்தம் இல்லாத புதிய புதிய சங்கதிகளை எல்லாம் எடுத்து பேசுகிறீர்களே. முதலில் வீட்டை தானம் செய்வதாக சொன்னீர்கள். இப்போது அதிலிருந்து சிநேகம், காதல், கல்யாணம் முதலிய விஷயங்களை பற்றி எனக்கு வியாக்கியானம் செய்ய தொடங்கிவிட்டீர்கள். இந்த சம்பாஷணை நம்மை எந்தெந்த விஷயத்தில் கொண்டு போய் விடுமோ தெரியவில்லை. மகிழ்ச்சியும் புன்னகையும் கொண்டு, ஆம், நீ சொல்வது உண்மைதான். இந்த மாளிகையிலுள்ள பெண் அரசிக்கு அருகில் வந்து தரிசனம் சென்ற உடனே என் மனம் பரவசமடைந்து தானாகவே இப்படிப்பட்ட பிரஸ்தாபங்களை எல்லாம் செய்யும்படியாக தூண்டிவிட்டது. அதற்கு இந்த பெண் தெய்வத்தின் அபாரமான மகிமையே காரணமன்றி வேறல்ல. பல பல பேசுவதில் பயன் என்ன? என்னுடைய மனசிலுள்ள விருப்பத்தை நான் சுருக்கமாக இரண்டே வார்த்தைகளில் சொல்லிவிடுகிறேன். இந்த ஜெகன்மோகன் விலாசத்தை மாத்திரம் உனக்கு கொடுப்பது மரியாதை குறைவு. இதை போல இன்னும் இருபத்தைந்து ஜெகன்மோகன் விலாசங்களும் ஏராளமான நிலங்களும் ஆபரணங்களும் இதர சொத்துக்களும் எனக்கு இருக்கின்றன. அவைகளையெல்லாம் நான் இந்த பெண் தெய்வத்துக்கு பாத காணிக்கையாக இப்போதே சமர்ப்பித்து விட்டதன்றி உன்னுடைய என்னுடைய உடலையும் உயிரையும் கூட உன்னுடைய வசத்தில் ஒப்புவித்து விட்டேன். இனி என்னை ஆக்குவதும் அழிப்பதும் உன்னை சேர்ந்த பொறுப்பு. பூர்ண சந்திரோதயம் வியப்பும் திகைப்பும் கொண்டு நகைத்து, என்ன ஆச்சரியம் இது! இதற்கு முன் நீங்கள் ஜெகன்மோகன் விலாசத்தை மாத்திரம் கொடுப்பதாக சொன்னீர்கள். இப்போது உங்களுடைய உடல், பொருள், ஆவி முதலியவைகளை எல்லாம் கொடுத்து விடுவதாக சொல்கிறீர்கள். நாம் இதற்கு முன் ஒருவரையொருவர் கண்டறியோம். அப்படிப்பட்ட அந்நிய மனிதருக்குள் இவ்வளவு அபாரமான தான தர்மம் ஏற்படுவது நான் இதுவரையில் சொப்பனத்திலும் கண்டறியாத புதுமையாக இருக்கிறதே அன்றி வேறல்ல. இனாம்தார் நயமாகவும் கொஞ்சலாகவும் பேசத் தொடங்கி, என்ன பூர்ண சந்திரோதயம், நான் எவ்வளவோ வெளிப்படையாக பேசுகிறேன். இன்னமும் என்னுடைய கருத்தை அறியாதவள் போல் நீ நடித்து என் மனசை வதைக்கிறாயே. இது உனக்கு தர்மமாகுமா? நான் என்னுடைய சகலமான சம்பந்தத்தையும் உடைமைகளையும் உனக்கே கொடுப்பதாக சொன்னால் அதற்கு பதிலாக நான் உன்னை அடைய விரும்புகிறேன் என்பது அர்த்தமாகவில்லையா? அதை நான் வெளிப்படையாக எடுத்துச் சொல்ல வேண்டுமா? பூர்ணச்சந்திரன் முன்னிலும் பன்மடங்கு அதிகரித்த வியப்பையும் திகைப்பையும் அடைந்து, ஓஹோ, நீங்கள் என்னை அடையவா விரும்புகிறீர்கள்? அந்த விருப்பம் இங்கே வந்த பிறகு ஏற்பட்டதா அல்லது வந்ததற்கு முன்பதாகவே ஏற்பட்டதா? இனாம்தார், இங்கே வந்ததற்கு முன்பாகவே ஏற்பட்டுவிட்டது. உன்னிடத்தில் நெருங்கி எப்படி பேசி என்னுடைய கருத்தை வெளியிடுவதென்று யோசித்து யோசித்து பார்த்து கடைசியில் அதற்காகவே நேற்றைய தினம் இரண்டு மடங்கு விலை கொடுத்து இந்த மாளிகையை வாங்கினேன். உனக்கு வேண்டிய சௌகரியங்களை செய்து கொடுக்கும் முகாந்திரத்தை வைத்துக்கொண்டு நான் உன்னிடத்தில் நெருங்கி பேசி என்னுடைய மனசை வெளியிட எண்ணியே நான் இங்கே வந்தேன். நான் இப்போதுதான் புதிதாக உன்னை பார்க்கிறவன் அல்ல. நீ என்றைய தினம் இந்த மாளிகைக்கு வந்தாயோ அது முதல் ஒவ்வொரு நாளும் எத்தனை தடவை நான் உன்னை பார்த்து பார்த்து உன்னுடைய அபாரமான அழகை கண்டு மயங்கி அறிவிழந்து பைத்தியம் கொண்டவன் போல அனைத்தும் அலைந்து திரிந்தேன். நான் இதுவரையில் எவ்வளவோ அற்புதமான அழகுள்ள ஸ்திரீகளை எல்லாம் பார்த்திருக்கிறேன். இருந்தாலும் உன்னை கண்டு என் மனம் கலங்கியது போல அவ்வளவு கட்டுக்கு அடங்காமல் வேற எவளை கண்டும் கலங்கவில்லை. நான் கல்யாணமே செய்து கொள்ளக்கூடாதென்று இதுவரையில் உறுதி செய்து கொண்டிருந்தேன். உன்னை பார்த்த பிறகு அந்த உறுதியெல்லாம் இருந்த இடம் தெரியாதபடி பறந்து போய்விட்டது. உன்னை கல்யாணம் செய்து கொண்டு என்னிடத்தில் அளவில் அடங்காமல் குவிந்து கிடக்கும் செல்வத்தை எல்லாம் உன்னுடைய பிரியப்படி செலவிட்டு இந்த உலகத்திலுள்ள சகலவித இன்பங்களையும் நாம் இருவரும் அனுபவித்து சதா சர்வகாலமும் ஆனந்தமாக இருக்கும்படி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகிவிட்டது. அந்த முக்கியமான விஷயத்தை உன்னிடத்தில் பிரதாபிக்க வேண்டும் என்ற கருத்தோடு தான் நான் இன்றைய தினம் இங்கே வந்து நான் உன்னிடத்தில் வந்து சம்பாசிக்கும்படியான சந்தர்ப்பத்தை உண்டாக்கி கொள்ள நான் இப்படிப்பட்ட தந்திரம் செய்ததை பற்றி நீ என் மேல் ஆயாசப்படக்கூடாது. நான் நல்ல எண்ணத்தோடு இப்படி செய்தேனே அன்றி உன் விஷயத்தில் எந்த விதமான கெட்ட எண்ணமும் கொண்டு இப்படி செய்யவில்லை. என்னுடைய மனசையும் பிரி பிரியத்தையும் உயிரையும் ஒரே நொடியில் நீ கவர்ந்து கொண்டாய். உன்னை நான் கல்யாணம் செய்து கொண்டு என்னுடைய மனோபீடத்தில் நிறைவேற்றி கொள்ளாவிட்டால் அந்த துக்கம் என்னுடைய ஆயுசு கால பரியந்தம் நீங்காது. அதே ஏக்கத்தினால் நான் இணைந்து அகால மரணம் அடைந்து விடுவேன் என்பது நிச்சயம். ஆகையால் நீ என் விஷயத்தில் இறங்கி என்னை கடைத்தேற்ற விரும்புகின்றேன் என்று மிகவும் உருக்கமாகவும் வினயமாகவும் கூறி கெஞ்சி மன்றாடினார். அதை கேட்ட பூர்ணச்சந்திரோதயத்தின் மனதும் கண்களும் கலங்கின. சேரங்குளம் இனாம்தாரனை அந்த அழகிய யௌவன புருஷர் தன்னிடத்தில் அந்தரங்கமான காதலும் பிரேமையும் கொண்டு கபடமில்லாமல் உண்மையை வெளியிடார் என்பதை அவள் உணர்ந்தாள். ஆகையால் அவரது சொற்கள் அவளது மனதில் சுருக்கென்று தைத்தன. அவள் இரண்டொரு நிமிஷ நேரம் மௌனமாக நின்று ஏதோ சிந்தித்து ஒருவித முடிவிற்கு வந்தவளாய் அவரை நோக்கி, ஐயா, நீங்கள் சொன்ன வரலாற்றை கேட்க உங்களுடைய விஷயத்தில் என் மனசில் நிரம்பவும் இரக்கமும் பச்சாதாபமும் ஏற்படுகின்றன. என் பொருட்டு நீங்கள் வீண் பொருள் நஷ்டமடைந்ததின்றி அனாவசியமான முயற்சிகளையெல்லாம் செய்திருக்கிறீர்கள். நீங்கள் என்னிடத்தில் உண்மையான காதல் கொண்டிருக்கிறீர்கள் என்பது நன்றாக தெரிகிறது. அதோடு நீங்கள் என்னை கிரமப்படி கல்யாணம் செய்து கொள்ள எண்ணுகிறீர்கள் என்பதும் சந்தேகமற விளங்குகிறது. அப்படி இருந்தும் இது ஒருதலை காமமாக இருக்கிறது. நான் உங்களை இப்போதுதான் முதன் முதலாக பார்க்கிறேன். உங்களுடைய மனசில் உண்டாகியிருக்கும் காதலும் நெகிழ்வும் பிரேமையும் என் மனசிலும் உண்டானால் அல்லவா நான் உங்களுடைய ஏற்பாட்டிற்கு இணங்கலாம். என் மனசில் அப்படிப்பட்ட மாறுபாடுகள் ஒன்றும் இன்னமும் ஏற்படவே இல்லை. நான் உங்களுடைய மனசை கவர்ந்து விட்டேன் என்பது உண்மையாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் என்னுடைய மனசை கொஞ்சமும் கவரவே இல்லை. அதிலிருந்து என்னுடைய மனசை கவரக்கூடிய புருஷர் வேறே ஒருவர் இருக்கிறார் என்பது தெரிகிறது. ஆகையால் அப்படிப்பட்ட புருஷரை நான் கண்டால் தான் என் மனசும் காதல் கொள்ளும். அவருக்கும் என்னிடத்தில் பரஸ்பரமான மோகம் ஏற்பட வேண்டும். அப்போதுதான் என்னுடைய கல்யாணம் நிறைவேறும். அதற்கு முன் நான் கல்யாண பேச்சை எடுப்பதே சரியல்ல. ஆகையால் நீங்கள் தயவு செய்து அந்த பிரஸ்தாபத்தை விட்டு வேறு விஷயம் ஏதாவது இருந்தால் அதை பற்றி பேசுங்கள். இப்படி நீங்கள் என்னிடத்தில் தந்திரம் செய்த விஷயத்தை நான் வேறு எவரிடத்திலும் வெளியிட மாட்டேன் என்ற உறுதியை நான் உங்களுக்கு செய்து கொடுக்கிறேன். அது ஒன்றுதான் நீங்கள் இவ்வளவு பாடுபட்டதற்கு நான் செய்யக்கூடிய உதவி என்றாள். அதை கேட்ட இனாம்தார் முன்னிலும் பலமடங்கு அதிக உருக்கமாகவும் நைவாகவும் நயமாகவும் பேசத் தொடங்கி, பெண்மணி, நீ சொல்வதெல்லாம் உண்மையான சங்கதிதான். என் மனசில் ஏற்பட்டிருப்பது போல் உன் மனசிலும் காதல் ஏற்பட்டால் அன்றி கல்யாணம் செய்ய முடியாது என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். அதோடு நீ என்னை இப்போதுதான் முதன் முதலாக பார்க்கிறாய் என்பதையும் நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் நான் அடிக்கடி இங்கே வந்து உன்னோடு பேசி பழகி நட்பாக இருப்பதற்கு நீ அனுமதி கொடுப்பாயானால் என்னுடைய குணாதிசயங்களையும் நடவடிக்கைகளையும் காண காண உனக்கும் என்மேல் அன்பும் பிரியமும் ஏற்பட்டுவிடும் என்பது நிச்சயம். ஆகையால் நீ சொல்லுகிறபடி கல்யாண பேச்சை நாம் இப்போது பேச தேவையில்லை. நான் அடிக்கடி இங்கே வரவும் உன்னுடைய பேசி கொண்டிருக்கவும் நீ இப்போது சம்மதித்தால் அதுவே போதுமானது. இந்த சிறிய வேண்டுகோளுக்கு நீ எப்படியாவது இணங்கித்தான் தீர வேண்டும் என்று கூறி கெஞ்சி மன்றாடினார் பூர்ணச்சந்திரோதயம். அது எப்படி முடியும்? இதற்கு முன் பழக்கம் இல்லாத ஒரு புதிய மனிதர் அடிக்கடி என்னிடத்தில் வந்து பேசி பழகும்படி நான் விட்டிருந்தால் அதை பற்றி என்னுடைய வேலைக்காரர்களும் மற்ற ஜனங்களும் தவறான அபிப்பிராயம் கொள்வார்கள். அது என்னுடைய கற்புக்கே தீராத ஒரு களங்கமாக வந்து சேரும். நான் உங்களோடு பழகுவதாக வைத்துக் கொள்வோம். அப்படி பழகிய பின் உங்களுடைய குணமும் நடத்தையும் எனக்கு பிடிக்காமல் போனால் நான் உங்களை விலக்கிவிட்டு வேற ஒரு புருஷருடைய சிநேகத்தை நாட வேண்டும். அதுவரையில் நான் உங்களோடு பழகியதை பற்றி எல்லோரும் தவறான அபிப்பிராயம் கொண்டு என்னுடைய கற்பை பற்றி சந்தேகம் கொள்வார்களானால் யோக்கியமான வேறு எந்த புருஷரும் என்னை கல்யாணம் செய்து கொள்ள முன்வர மாட்டார்கள். ஆகையால் நீங்கள் கோரும் விஷயத்தை நான் ஒப்புக்கொள்ள முடியாது என்று உறுதியாகவும் நயமாகவும் கூறினாள். அதை கேட்ட சேரங்குளம் இனாம்தாரின் முகம் வாட்டம் அடைந்தது. அவர் தமது சிரத்தை கீழே கவிழ்த்து இரண்டொரு முறை சிந்தனை செய்த பின் நிமிர்ந்து பரிதாபகரமாக அந்த அணங்கை நோக்கி, அப்படியானால் இனிமேல் எப்போதாவது நான் இந்த மாளிகைக்கு வந்தால் கூட என்னை உள்ளே விட வேண்டாமென்று நீ சொல்லிவிடுவாய் போலிருக்கிறதே என்றார். உடனே பூர்ண சந்திரோதயம் குறும்பாக புன்னகை செய்து, நீங்கள் இப்பேற்பட்ட பொய்யான முகந்திரத்தை சொல்லிக்கொண்டு இங்கே வந்தால் அந்த மாதிரியான சொல்லும்படியாக இருக்கும். அதை பற்றி ஏன் சந்தேகப்படுகிறீர்கள்? உங்களுக்கு சேர வேண்டிய வீட்டை வாடகை அந்தந்த மாதம் முதல் தேதி உங்களுடைய வீட்டை தேடி வந்து விடுகிறது. அதை தவிர என்னிடத்தில் உங்களுக்கு இந்த வீடு சம்பந்தமாக வேறு ஏதாவது காரியம் ஆக வேண்டுமானால் கடிதத்தின் மூலமாக அதை எழுதி அனுப்பினால் அதற்கு தகுந்தபடி நான் நடந்து கொள்கிறேன். நீங்கள் நேரில் இங்கே வந்து என்னிடத்தில் இனி பேச வேண்டும் என்ற எண்ணத்தை இன்றோடு முடிவாக விட்டுவிடுங்கள். எனக்கு நேரமாகிறது. நீங்கள் வந்த காரியம் இவ்வளவுதானே என்று கூறிய வண்ணம் அவ்விடத்தை விட்டு அப்பால் போக என்கிறவள் போல எழுந்தாள். அதை கண்ட சேரங்குளம் இனாம்தார் அதற்கு மேல் எதையும் சொல்ல அறியாமல் குன்றிப்போய் இரண்டொரு நிமிஷ நேரம் நின்ற பின், சரி, பிறகு உன்னுடைய தயவு நான் உத்தரவு வாங்கிக் கொள்கிறேன் என்று கீழே குனிந்தபடி கூறிவிட்டு நிமிர்ந்து அவளை பார்க்காமல் அப்படியே நடந்து அவ்விடத்தை விட்டு வெளியில் சென்றார். சென்றவர் சகிக்க முடியாத வெட்கமும் அவமானமும் விஷமமும் கொண்டவராய், ஐயோ, என்ன அழகு, என்ன புத்தி திசன்யம்! இப்படிப்பட்ட காண கிடைக்காத மாணிக்கத்தை கண்ட என்னுடைய கண்கள் இனி வேற பெண்களை காணுமா? இப்படிப்பட்ட மகா சிலாக்கியான பெண்மயிலை நாடிய என் மனம் இனி வேற ஸ்திரீகளை நாடுமா? இப்படிப்பட்ட தேவாமிர்தத்தை உண்ணக் கருதிய மனிதன் இதை விட்டு இனி கிடைக்கும் கேழ்வரகு கூழை குடிப்பது சாத்தியமாகுமா? சே, அடைந்தால் இவளைத்தான் அடைய வேண்டும். இல்லையானால் இனிமேல் சந்நியாசம் வாங்கி கொள்ள வேண்டும். இருக்கட்டும், நான் இவளை இவ்வளவோடு விட்டுவிடக் கூடாது. இன்னும் வேறு பல வகையில் தந்திரம் செய்து முயன்று பார்க்கிறேன் என்று தமக்குள் சிந்தனை செய்த வண்ணம் அந்த மாளிகையின் வாசலில் நிறுத்தப்பட்டிருந்த தமது வண்டியண்டை போய் அதற்குள் ஏறி உட்கார்ந்து கொண்டார். வண்டிக்காரன் வண்டியை ஓட்டத் தொடங்கிய சமயத்தில், அடே வண்டிக்காரா, நிறுத்து, போகலாம் என்று பலமாக யாரோ கூறிய குரலுண்டாயிற்று. நமது மல்லக ஜெட்டியான பஞ்சண்ணராவ் அடுத்த நிமிஷத்தில் அவ்விடத்திற்கு வந்து தனது தலையை வண்டிக்குள் நீட்டி கபடமாக புன்னகை செய்து, எஜமானை பார்த்து ரொம்ப காலமாகிறது, எல்லாம் சௌக்கியந்தானே? இந்த ஏழையின் மேல் எஜமானுக்கு தயவில்லை. எஜமான் இந்த ஜெகன்மோகன விலாசத்திலா இருப்பது? மேன்மாடத்தில் வேற யாரோ இருக்கிறார்களே என்று பேசிக்கொண்டே போக அதை கேட்ட இனாம்தார் அவனிடத்தில் பேச்சை வளர்க்க மனமற்றவராய் அவசரத்தை காட்டி, ஓஹோ பஞ்சண்ணராவா, என்னப்பா முகம் மாட்டமாக இருக்கிறது? கஞ்சாவுக்கு இன்னமும் வலி ஏற்படவில்லை போலிருக்கிறது. எதற்காக ஏதாவது நாலனா எட்டனா வேண்டுமானால் தருகிறேன் என்றார். பஞ்சண்ணராவ் அவரது வார்த்தையை கேட்டு ஒருவாறு ஆயாசமடைந்தவன் போல காண்பித்து கொண்டு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எஜமானுடைய தயவு மாத்திரம் இருந்தால் அதுவே போதுமானது என்றான். அப்போது சிறிது தூரத்திற்கு அப்பாலிருந்து ஒரு விளக்கு கம்பத்தில் மறைந்தும் மறையாமலும் கோட்டான் போல தூங்கிக் கொண்டு எதையும் கவனிக்காதவன் போல நின்ற ராமன் இனாம்தாரது திருஷ்டியில் பட்டான். அவனை கண்ட இனாம்தார், பஞ்சண்ணா, உன்னுடைய தோழனான ராமனை பார்த்தவுடனே அவனுக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகிறது. அந்த வேலையை அவன் செய்து முடிப்பானானால் அவனுக்கு நூற்றுக்கணக்கில் பணம் கிடைக்கும்படி செய்கிறேன். நீ ஒரு காரியம் செய்கிறாயா என்றார். பஞ்சண்ணராவ், என்ன காரியம் வேண்டுமானாலும் நான் எஜமானனுக்கு செய்ய தடையில்லை, சொல்லலாம் என்றான். சேரங்குளம் இனாம்தார், அந்த விஷயம் மிகவும் ரகசியமானது, ஆகையால் இந்த இடத்தில் சொல்லக்கூடியது அல்ல. இன்றைய தினம் ஒன்பது மணிக்கு ராமனை என்னுடைய ஜாகைக்கு அனுப்பிவை, நான் விஷயத்தை சொல்லி அனுப்புகிறேன் என்றார். பஞ்சண்ணராவ், ஓ அப்படியே, தவறாமல் ஒன்பது மணிக்கு வந்து பார்க்கும்படி செய்கிறேன். தாங்கள் எப்படிப்பட்ட அலுவல் கொடுத்தாலும் தங்களுக்கு திருப்தி உண்டாகும்படி ராமன் செய்து முடிப்பான். தாங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை. எனக்கு இப்போது சில்லறையாக ஒன்றும் வேண்டாம். முழு ரூபாயாக தந்தால் ஒரே ஒரு ரூபாய் கொடுங்கள். ஒருவனுக்கு நான் அவசரமாக கொடுக்க வேண்டும், பிறகு கணக்கில் கழித்து கொள்ளலாம் என்று மிகவும் நிதானமாக கூறினான். அதை கேட்டவுடனே இனாம்தார் ஒரு ரூபாய் பணத்தை எடுத்து அவனிடத்தில் கொடுத்துவிட்டு ராமனை தவறாமல் அனுப்பும்படி சொல்லிவிட்டு தமது வண்டியை ஓட்டச் சொல்ல வண்டி உடனே புறப்பட்டு போய்விட்டது. இத்துடன் ஒன்பதாம் பகுதி நிறைவடைகிறது. அடுத்த பகுதியில் பூர்ண சந்திரோதயத்தை மீண்டும் காணலாம். அதுவரை காத்திருக்கவும். இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். ஓகேங்களா?